யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை கேசாவில் பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாக கொண்டிருந்த காஞ்சனமாலை பத்மராஜா அவர்கள் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற ரத்தினம் மற்றும் செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற சவுந்தரராஜா கண்மணி தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பத்மராஜா அவர்களின் அன்பு மனைவியும், றோகீசன், ரோஷானி, பிரதீபன் ஆகியோரின் அன்பு தாயாரும், நவலட்சணா, ஜெயக்குமார், தட்சாயினி ஆகியோரது பாசமிகு மாமியும், அதிதி, ஆதித்யன் ஆகியோரது பாசமிகு அப்பம்மாவும், நிகிதன் அவர்களின் பாசமிகு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.